மலமேல சாமியா சிவனுக்கே பாதியா சிங்கத்தில் அமர்கின்ற தாயே.
Hi friends, welcome back to our channel. நம்ம இன்னைக்கு எங்கே போயிட்டு இருக்கோம் அப்படின்னா, நம்ம திருச்சி சமயபுரம் மாரியம்மன் கோவிலுக்கு தாங்க போயிட்டு இருக்கிறோம். நம்ம இப்போ திருச்சி காவேரி ஆற்றை கிராஸ் பண்ணி போயிட்டு இருக்கிறோங்க. திருச்சி காவேரி ஆற்றில் பாருங்கள், கரெக்டாக சூரியன் மறையிற நேரம் அந்த சூரிய ஒளி வந்து அந்த காவேரி ஆற்றில் இருக்கிற தண்ணியில் பட்டு எப்படி எதிரொலிக்குது பாருங்கள். சூப்பராக அவ்வளோ அழகாக இருக்குங்க கிளைமேட்டு. காவேரி ஆற்றை தொடர்ந்து அடுத்ததாக நம்ம கொள்ளிடம் ஆற்றையும் கடந்து தாங்க போகணும். கொள்ளிடம் ஆற்றை கிராஸ் பண்ணி போகும்போது பாருங்கள், நமக்கு இந்த நேரத்தில் கோவிலுக்கு போகிறோம் அப்படிங்கிறத விட அந்த கோவிலுக்கு போகிற அந்த வழியானது பார்க்கறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அப்படியே இயற்கையை வந்து ரசிச்சுக்கிட்டே நம்ம கோயிலுக்கு போயிட்டு இருக்கிறோம். இதுவே நம்மளோட மனசுக்கு இன்னும் கொஞ்சம் கூடுதல் மகிழ்ச்சியை தருது அப்படின்னு சொல்லலாம். எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குதுங்க. நம்ம திருச்சினாலே அழகுதாங்க. இந்த அழகுக்கு இன்னும் கூடுதல் அழகு சேர்க்கிற விதமாக பார்த்தீங்கன்னா நம்ம திருச்சி சமயபுரம் மாரியம்மன் கோவில் இருக்குங்க. நம்ம திருச்சி சமயபுரம் மாரியம்மன் கோவிலில் பூச்சொரிதல் விழா கொண்டாடுற மாதிரி சுத்து வட்டாரத்திலேயே வேற எந்த கோவிலையும் இந்த அளவுக்கு ஒரு பிரம்மாண்டமான ஒரு பூச்சொரிதல் விழாவை பார்த்துருக்க முடியாது. வாங்க நம்ம இப்போ இந்த திருச்சி சமயபுரம் மாரியம்மன் கோவிலை சுற்றி பார்த்துக்கிட்டே இதோட வரலாறையும் கேட்கலாம். நம்ம தமிழ்நாட்டிலேயே இருக்கிற அனைத்து மாரியம்மன் கோவில்களுக்கும் இந்த திருச்சி சமயபுரம் மாரியம்மன் கோவில் தான் முதன்மை சக்தி பீடமாக விளங்குது அப்படின்னு சொல்லப்படுது. அதே சமயத்தில் அனைத்து மாரியம்மன்களுக்கும் நம்ம சமயபுரத்தால் தான் தலைவியாக இருக்கிறாள் அப்படின்னு சொல்லப்படுது. நம்ம இப்போ திருச்சி சமயபுரம் கோவிலுக்கு உள்ள வந்தாச்சுங்க. வந்ததுடனே பாருங்க, உள்ள வந்துட்டு முடி காணிக்கை செலுத்துகிற இடம், அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே அன்னதானம் இடம் அப்படின்னு சொல்லிட்டு தனித்தனியாக ஒவ்வொருத்துக்கும் ஒரு மண்டபமே கட்டி வச்சிருக்கிறாங்க. நம்ம திருச்சி சமயபுரம் மாரியம்மனோட உருவமானது சிவந்த மேனியுடன் கோரை பற்களுடன் பார்க்கறதுக்கு அவ்வளோ ஒரு ஆக்ரோஷமான தோற்றத்தோட இருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. பார்க்கறதுக்கு என்னதான் ஆக்ரோஷமா இருந்தாலும் பக்தர்களோட குறைகளை தக்க சமயத்துல வந்து நிவர்த்தி செய்யறதுனால சமயபுரத்து மாரியம்மன் அப்படின்னு அழைக்கப்படுது. நம்ம சமயபுரத்து மாரியம்மன் கோவில் பதினெட்டாம் நூற்றாண்டில் கட்டப்பட்டது அப்படின்னு சொல்லப்படுது. ஆனால் அதில் இருக்கிற மாரியம்மன் சிலையானது எழுநூறுலேருந்து எட்நூறு வருடங்களுக்கு பழமையானது அப்படின்னு ஆராய்ச்சியாளர்கள் சொல்றாங்க. புராண வரலாற்றுப்படி ராமபிரானின் தந்தை தசரதனும் உஜ்ஜயினியை ஆட்சி செய்த விக்ரமாதித்யனும் இந்த அம்மனை வழிபட்டு தரிசனம் செஞ்சுட்டு போனதா வரலாறு கூறுது. அப்ப நீங்களே சிந்திச்சு பாருங்க, எவ்வளவு ஒரு பழமையான எத்தனை தலைமுறைகளாக நம்மளது சமயபுரத்து மாரியம்மன் ஆசி வழங்கிட்டு வந்துட்டு இருக்கிறாங்க அப்படின்னு. நம்மளுடைய இந்த சமயபுரத்து மாரியம்மன் யாரு, பூலோகத்துக்கு இவங்க எப்படி வந்தாங்க, இவங்களோட வரலாறை இப்ப பார்க்கலாம் வாங்க. பக்தர்கள் தான் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அம்மன் கிட்ட வேண்டிக்கிட்டு விரதம் இருப்பாங்க. ஆனா நம்மளுடைய சமயபுரத்து மாரியம்மன் பக்தர்கள் எந்த குறையும் இல்லாம நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக மாரியம்மனே பட்டினி விரதம் இருக்கிறதா சொல்லப்படுது. இங்க வர்ற பக்தர்கள் யாரும் பசியும் பட்டினியோட இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இருபத்தி நாலு மணி நேரமும் இங்க அன்னதானமும் வழங்கப்பட்டுக்கிட்டு இருக்குது. யம தர்ம ராஜா கிட்ட இருந்து தன்னோட உயிரை காப்பாத்திக்கிறதுக்காக சிவபெருமானிடம் சரணடைந்தவர் தான் மார்க்கண்டேயன். மார்க்கண்டேயனை காப்பாத்துறதுக்காக சிவபெருமான் கால சம்ஹார மூர்த்தியா அவதாரம் எடுத்து யமதர்ம ராஜாவை வதம் செஞ்சிருப்பாரு. இதனால பூலோகத்துல பிறப்பிற்கும் இறப்பிற்கும் இடையே அதிக அளவு ஒரு குழப்பம் ஏற்பட்டிருக்கு. அதே சமயத்துல நோய்களுக்கு அதிபதியான மாயாசுரன் மக்களிடையே அதிக அளவு நோய்களை பரப்பி கொடுமை செஞ்சுக்கிட்டு வந்துட்டு இருக்கிறான். இதெல்லாம் பார்த்து கோவப்பட்ட parvathi தேவி தன்னோட அம்சமா மாரியம்மனை உருவாக்கி மாய அசுரனை வதம் செய்யறதுக்காக அனுப்பியிருக்கிறாங்க. பூலோகத்துக்கு வந்த மாரியம்மன் மாய அசுரனையும் அவர்களோட சகோதரர்களையும் வதம் செஞ்சு அவர்களோட தலையை ஒட்டியானமா எடுத்து அணிஞ்சுக்கிறாங்க. மக்களை நோய் நொடியில இருந்தும் காப்பாற்றிடுறாங்க. அதுக்கப்புறம் சிவபெருமானோட ஆசியோட அவங்களோட அண்ணன் வாழும் நூத்தி எட்டு திவ்ய தேசங்களில் முதன்மை தேசமான srirangam Ranganathar கோவில்ல வைஷ்ணவி தேவியா அருள் புரிஞ்சுட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. நம்ம இப்ப சமயபுரம் மாரியம்மனோட சன்னதிக்கு வழிபடுறதுக்காக போயிட்டு இருக்கிறோம். பொது தரிசனம் வழியில தான் போயிட்டு இருக்கிறோம். ஈவினிங் டைம் அப்படிங்கிறதுனால நம்மள மாதிரியே நிறைய பக்தர்களும் வழிபடுறதுக்காக வந்துட்டு இருக்கிறாங்க. இப்ப நம்ம trichy srirangam த்திலிருந்து அம்மன் எப்படி சமயபுரத்துக்கு வந்தாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒரு நாள் trichy srirangam த்தில் இருக்கிற அம்மனோட சேலையில தீப்பிடிச்சு எரிஞ்சிருக்குது. அதை அறிஞ்ச சுவாமிகள் அங்க போய் பார்க்கும்போது சிவந்த கண்களோடும் சிவந்த முகத்துடனும் கோரை பற்களோடும் அம்மன் ரொம்ப உக்கிரமா இருந்ததை கவனிக்கிறாங்க. அம்மனோட ஆக்ரோஷத்தை அறிஞ்ச சுவாமிகள் தண்ணீர் ஊற்றி அம்மனோட ஆக்ரோஷத்தை சாந்தப்படுத்துறாங்க. பிறகு நீங்க ஏன் இவ்வளவு கோபமா இருக்கிறீங்க அப்படின்னு சுவாமிகள் கேட்டதற்கு அதற்கு அம்மன், மக்கள் அசூரி அப்படிங்கிற ஒரு அம்மை நோயால அவதிப்பட்டுட்டு வந்துட்டு இருக்கிறாங்க, அவங்கள நான் தான் பாதுகாக்கணும், என்னையே இந்த இடத்துல இருந்து வேற இடத்துக்கு கொண்டுட்டு போய் எனக்கு ஒரு தனி சன்னதியா பிரதிஷ்டை செய்யுங்க, நான் அங்கிருந்து மக்களுக்கு ஆசீர்வாதம் வழங்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதை கேட்டு srirangam த்திலிருந்து வைஷ்ணவி சிலையை வேற இடத்துக்கு கொண்டு போய் தனி சன்னதியா வச்சிடலாம் அப்படின்னு முடிவெடுத்த சுவாமிகள் பல்லக்குல சாமியை ஏத்திக்கிட்டு வந்திருக்கிறாங்க. வர்ற வழியில கண்ணனூர் அரண்மனை மேட்டுல பல்லக்க கொஞ்சம் ஓய்வெடுக்கிறதுக்காக இறக்கி வச்சுட்டு ஓய்வெடுத்திருக்கிறாங்க. ஓய்வெடுத்த பிறகு மீண்டும் பல்லக்க போய் தூக்கி இருக்கிறாங்க. தூக்க முடியல. அதுக்கு அம்மன் காட்சி புரிஞ்சு, நான் வந்து மக்களோட நோய்களை தீர்க்கிறதுக்காக இந்த வேப்ப மரங்கள் சூழ்ந்த காட்டிலேயே இருந்து இங்கேயே மக்களுக்கு ஆசீர்வாதம் வழங்குறேன், என்னையே இங்கேயே விட்டுட்டு நீங்க மட்டும் srirangam திரும்பி போங்க அப்படின்னு அம்மன் சொல்லியிருக்கிறாங்க. அம்மனோட வாக்குப்படி srirangam Ranganathar கோவிலிருந்து எடுத்துட்டு வந்த வைஷ்ணவி சிலையை வேப்ப மரங்கள் சூழ்ந்த காட்டுல அம்மனா அருள் புரிஞ்சிருக்கிறாங்க. கிபி பதினேழாம் நூற்றாண்டில் திருச்சியை ஆட்சி செய்த விஜயநகர மன்னர் தென்னாட்டு மீது படையெடுத்து போருக்கு போகும்போது அம்மன் வாழும் kannapuram வேப்ப மர காடுகள்ல அவரோட படைகளோட தங்கியிருக்கிறாரு. நான் இந்த போர்ல வெற்றி பெற்றுட்டா அம்மனுக்கு ஒரு தனி சன்னதி, ஒரு பெரிய கோவிலாவே கட்டி கொடுக்கிறேன் அப்படின்னு வேண்டியிருக்கிறாரு. அதே மாதிரி விஜயநகர சொக்கநாத நாயக்கர் கிபி ஆயிரத்தி எழுநூத்தி ஆறாம் நூற்றாண்டு போர்ல வெற்றி பெறாரு. தான் வேண்டிக்கிட்ட மாதிரியே மாரியம்மனுக்கு ஒரு பிரம்மாண்டமான ஒரு பெரிய கோவிலை கட்டி கொடுத்திருக்கிறாரு. அந்த கோவில் தான் இப்ப நம்ம வழிபட்டுக்கிட்டு இருக்கிற இந்த சமயபுரம் மாரியம்மன் கோவில். இங்க இருக்கிற சமயபுரம் மாரியம்மன் கோவில் சிலையானது மூலிகைகளால செய்யப்பட்டது அப்படின்னு சொல்லப்படுது. அதனால இங்க இருக்கிற சமயபுரம் மாரியம்மன் கோவில் சிலைக்கு எந்த ஒரு அபிஷேகங்களும் செய்யப்படுவதில்லைன்னு சொல்லப்படுது.
வேப்ப மர காடுகளில் சூழ்ந்து இருந்ததுனால நம்மளோட சமயபுரம் மாரியம்மன் கோவிலோட தல விருட்சமாக வேப்ப மரம் இருக்கு. நம்ம சமயபுரம் மாரியம்மன் கோவில் அப்படின்னு சொன்னதுமே நமக்கு முதன்மையாக ஞாபகம் வர்றது இங்கே நடக்கிற பூச்சொரிதல் விழா தாங்க. இந்த சமயபுரம் மாரியம்மன் கோவிலோட பூச்சொரிதல் விழா சுற்று வட்டாரத்திலே எந்த ஒரு கோவில்லையும் இந்த அளவுக்கு ஒரு பிரம்மாண்டமாக நடத்தியிருக்க மாட்டாங்க. டன் கணக்கில் பூவாக கொண்டுட்டு வந்து இந்த சமயபுரம் மாரியம்மனுக்கு அபிஷேகம் பண்ணுவாங்க. மாசி மாதம் கடைசி ஞாயிற்றுக்கிழமையிலிருந்து பங்குனி மாதம் கடைசி ஞாயிற்றுக்கிழமை வரையும் ஒவ்வொரு நாளும் சிறப்பாக கொண்டாடுவாங்க. இந்த பூச்சொரிதல் விழாவில் தங்கச்சி மாரியம்மனுக்கு அண்ணன் Sriranga ரங்கநாதரிடமிருந்து வர்ற பூக்களால் தான் முதல் அபிஷேகம் நடக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த பூச்சொரிதல் விழா எப்படி ஆரம்ப காலகட்டங்களில் நடந்தது அப்படின்னா அதற்கு ஒரு தனி வரலாறு இருக்குங்க. அதை நம்ம அப்படியே போக போக பார்க்கலாம். அதற்கிடையில் பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம சமயபுரம் மாரியம்மன் கோவிலில் சமயபுரம் மாரியம்மன் தேரில் இந்த கோவில் சன்னதியை வலம் வர்ற காட்சியை இப்போ பார்க்கலாம். இப்படி தேரில் வலம் வரும்போது தேருக்கு நம்ம அர்ச்சனை பண்ணணும் அப்படின்னா அதற்கு தனியாக நம்ம முன்னாடியே பேர் கொடுத்து வச்சுருக்கணும். அதுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் நன்கொடையாக கொடுத்து இந்த அர்ச்சனையை நம்ம பண்ணிக்கலாம். அம்மன் இருக்கிற அந்த தேரில் போட்டிருக்கிற அந்த லைட் செட்டிங்கில் நம்மளால் சரியாக அதை ஃபோக்கஸ் பண்ணி உங்களுக்கு காமிக்க முடியலை. ஏன்னா அந்தளவுக்கு ரொம்ப பளிச்சுன்னு இருக்குது. நம்ம இன்றைக்கி சமயபுரம் மாரியம்மன் கோவிலுக்கு ஈவினிங் வந்ததுக்கான முக்கிய காரணமே பார்த்திங்கன்னா இந்த தேரோட்டத்தை பார்க்குறதுக்கு தாங்க. அந்த கோவில் தேர் உள்ளே வந்து அந்த தங்க தேர் இழுத்துட்டு வருவாங்க. பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். அது ஈவினிங் ஏழு மணிக்கு தான் நடக்கும். அதை பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம இன்றைக்கி ஈவினிங் வந்திருக்கிறோம். வந்த மாதிரியே அந்த தேரையும் பார்த்தாச்சுங்க. வாங்க இப்போ அம்மனோட தேரோட்டத்தை பார்த்துட்டு வரலாம்.
இந்த குட்டி தங்கத்தேரில் இருக்கிற அம்மனை பாருங்க, பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குதுங்க. நம்மளாம் இதை பார்க்குறதுக்கு ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணுங்க. சரியான நேரத்தில் நம்ம வந்திருக்கிறோம். அதனால தான் பார்த்தீங்கன்னா நம்மளால் இன்றைக்கி இந்த தேரை பார்த்துருக்க முடிஞ்சுது. இப்படி குட்டி தேரில் அம்மன் வலம் வர்றாங்க. இந்த தங்கத்தேர் வர்றதுக்கு வலம் வர்றதுக்காக நன்கொடை கொடுக்கணும் அப்படின்னா நம்ம முன்கூட்டியே இங்கே முன்பதிவு செஞ்சுருக்கணும். இந்த முன்பதிவு நம்ம செஞ்சுருந்தோம் அப்படின்னா நம்மளோட பேர் வந்து இங்கே கோவில் முன்புறமாக இருக்கிற அந்த தகவல் பலகை மேலே நம்மளோட பேர் எழுதி வச்சுருப்பாங்க. தங்கத்தேருக்கான நன்கொடை விபரம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே மென்ஷன் பண்ணி வச்சுருப்பாங்க. அதில் வந்துட்டு ஒரு ஆளுக்கு இதில் ரெண்டாயிரம் ரூபாய் நன்கொடை கொடுக்கணுங்க. ரெண்டாயிரம் ரூபாய் நம்ம வந்து கட்டணம் செலுத்தினாதான் நமக்கு இந்த தங்கத்தேர் வரும்போதே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மரியாதை செலுத்தி அம்மனுக்கு அபிஷேகம் செஞ்சு நம்ம பேரில் வந்துட்டு அர்ச்சனை பண்ணி கொடுப்பாங்க. அப்படி இன்னைக்கு இந்த தங்கத்தேருக்கு நன்கொடை கொடுத்தவங்க பார்த்தீங்கன்னா மொத்தம் ரெண்டு பேர். அதில் ஒருத்தங்களுக்கு அங்கேயே முன்னாடியே அர்ச்சனை பண்ணி அபிஷேகம் பொருட்கள் எல்லாமே கொடுத்துட்டாங்க. இப்போ ரெண்டாவது நபருக்கு இங்கே வந்து அபிஷேகம் பண்ணதுனால அர்ச்சனை பண்ணி மரியாதை செலுத்திட்டு இருக்கிறாங்க அவங்களுக்கு. இந்த தங்கத்தேரில் அம்மன் வலம் வர்றதை பார்க்கறதுக்கு நமக்கு புண்ணியம் தாங்க செஞ்சுருக்கணும். அந்த அளவுக்கு ஒரு அழகான அற்புதமான காட்சிங்க.
மாரியம்மன் திருக்கோவில் சமயபுரம் தங்கரத கட்டணம் ரெண்டாயிரம்னு போட்டிருக்குது பாருங்க. இதுல வந்து இன்னைக்கு ரெண்டு பேர் இதுக்கு நன்கொடை கொடுத்துருக்காங்க. அவங்க பேர்ல வந்து அர்ச்சனை பண்ணி நமக்கு வழிபாடு செஞ்சு அர்ச்சனை பொருட்கள் கொடுப்பாங்க. இப்போ நம்ம வந்ததுக்கு மாரியம்மன் கோவிலோட தங்க ரதத்தையும் பார்த்தாச்சு. மாரியம்மன் தங்க ரதத்துல கோவிலை சுத்தி வலம் வர்றதையும் பார்த்தாச்சு. இப்போ நம்ம அந்த மாரியம்மன் கோவிலுக்கு பூச்சொரிதல் விழா எப்படி நடக்குது, அதோட வரலாறு என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. ஆங்கிலேயர்கள் நம்ம நாட்டை அடிமைப்படுத்தி ஆட்சி செஞ்ச போது திருச்சியை கைப்பற்றுறதற்காக பிரெஞ்சு படை வீரர்கள் திட்டம் போட்டிருக்கிறாங்க. srirangam த்துல பிரெஞ்சு படை வீரர்கள் தங்கி இருந்திருக்கிறாங்க. அதே சமயத்துல சமயபுரத்துல ஆங்கிலேயர்கள் முகாம் போட்டிருக்கிறாங்க. சமயபுரத்துல ராபர்ட் கிளைம் அவரோட படை தளபதி ஜின்ஜின் டால்டன் லாரன்ஸோட கொண்டு வந்த ஆயுதங்களை ஒரு டென்ட் போட்டு அதுல பாதுகாத்துட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. அதனால இரவு நேரத்துல சமயபுரத்துல இருந்து வீட்டுல இருந்து யாரும் வெளியே வரக்கூடாது அப்படின்னு ஒரு தடை உத்தரவும் போட்டிருக்கிறாங்க. தளபதி ஜின்ஜின் மட்டும் நடுராத்திரியில ஆயுதங்கள் இருந்த டென்ட்டை சுத்தி வந்து பாதுகாத்திருக்கிறாரு. அந்த சமயத்துல மஞ்சள் நிற ஆடையில ஒரு பொண்ணு ரெண்டு கைகளிலையும் தீச்சண்டி ஏத்திக்கிட்டு போயிட்டு இருந்திருக்குது. அந்த பொண்ணை பார்த்து தளபதி ஜின்ஜின் யார் நீ அப்படின்னு சொல்லி நில்லு அப்படின்னு சொல்லி கத்திருக்கிறாரு. அந்த பொண்ணு அவரோட குரலை பொருட்படுத்தாம அந்த இடத்த விட்டு நடந்து போய்கிட்டே இருந்திருக்குது. உடனே இதனால கோபத்துக்கு உச்சிக்கு போன ஜின்ஜின் அந்த பொண்ணை நோக்கி தன்னோட கை துப்பாக்கியை எடுத்து சுட்டிருக்கிறாரு. அந்த சமயம் தான் ஒரு அதிசயம் நடந்திருக்குது. துப்பாக்கியிலிருந்து வெளிவந்த தோட்டாக்கள் அந்த பெண் மீது பூக்களா வந்து மாறி விழுந்திருக்குது. துப்பாக்கி சத்தம் கேட்டு வெளியே வந்த ஊர் மக்கள் ஜின்ஜினை பார்த்து, நீங்க தப்பு பண்ணிட்டீங்க, எங்களோட ஊர் காவல் தெய்வத்தை நீங்க சுட்டுட்டீங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதை கொஞ்சம் கூட நம்பாத ஜின்ஜின் ஊர் மக்களோட போய் அம்மன் சன்னதியில அம்மனை பார்த்துருக்குறாங்க. அப்போதைக்கு அம்மன் சன்னதியில அம்மன் அங்க இல்லை. மீண்டும் ஒரு பேரொளி வந்து கருவறையை நிரப்பியிருக்குது. அதை பார்த்த ஜின்ஜினோட கண் பார்வையே போயிடுச்சு. இதை பார்த்த ஊர் மக்கள் ஜின்ஜின் கிட்ட, நீங்க அம்மன் கிட்ட மன்னிப்பு கேட்டா அம்மன் உங்களுடைய கண் பார்வையை திரும்ப கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதை கேட்ட ஜின்ஜினும் அம்மன் கிட்ட மன்னிப்பு கேட்டிருக்கிறாரு. மூன்று நாள் கழித்து அதுக்கப்புறம் ஜின்ஜினுக்கு கண் பார்வை மீண்டும் கிடைச்சிருக்குது. இந்த நிகழ்ச்சியிலிருந்து தான் அம்மனுக்கு பூச்சொரிதல் விழாவானது மிகவும் பிரம்மாண்டமாக கொண்டாடப்பட்டு வந்துட்டு இருக்குது. இப்படிப்பட்ட பல்வேறு புராண கதைகள் நிறைந்த நம்மளுடைய சமயபுரம் மாரியம்மன் கோவில் தாங்க நம்ம இப்ப பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். சமயபுரம் மாரியம்மன் கோவிலோட ஒரு சிறப்பம்சம் என்ன அப்படின்னா, இந்த கோவிலுக்கு அதிகப்படியான வேண்டுதல்கள் அம்மை நோயினால பாதிக்கப்பட்டவங்களால வேண்டி அது வந்து குணமடையுது அப்படின்னு சொல்லப்படுது. பொதுவா ஒருத்தங்களுக்கு அம்மை நோய் வந்துருச்சு அப்படின்னா அவங்க முதல்ல வேண்ட தெய்வம் என்ன அப்படின்னா நம்ம சமயபுரம் மாரியம்மன் கோவில் தாங்க.
சமயபுரம் மாரியம்மன் கோவிலில் அம்மை நோயினால் பாதிக்கப்பட்டவங்க venduthal வச்சா உடனடியாக அம்மை நோயிலிருந்து நீங்கி அவங்க பூரணம் குணமடைஞ்சிருவாங்க அப்படிங்கிறது ஐதீகம். பக்தர்களோட குறைகளை புரிஞ்சுக்கிட்டு உடனடியாக அவர்களை குறைகளிலிருந்து மீட்டெடுத்து ஒரு நல்வாழ்வு வரமளிக்கக்கூடிய தாய் தான் நம்மளுடைய சமயபுரத்தாள். இப்படிப்பட்ட சமயபுரம் மாரியம்மன் கோவில் வரலாறை கேட்கும்போது நமக்கே ரொம்ப வியப்பாக இருக்குங்க. சமயபுரம் மாரியம்மன் கோவிலுக்கு யாரும் இது வரைக்கும் வராமல் இருந்தீங்கன்னா நீங்கள் வாழ்வில் ஒரு முறையாவது கண்டிப்பாக வந்து சமயபுரம் மாரியம்மனை தரிசனம் செஞ்சுட்டு போகணும். நம்ம சமயபுரம் மாரியம்மன் கோவில் நம்ம திருச்சிக்கே பெருமைங்க. நம்ம திருச்சியில் இவ்வளவு பெரிய கோவில்களில் நம்ம சமயபுரம் மாரியம்மன் கோவில் முதன்மையாக விளங்குது. trichy சமயபுரம் மாரியம்மன் கோவிலுக்கும் trichy srirangam aranganathar கோவிலுக்கும் ஒரு தொடர்பும் இருக்குது. இந்த கோவில்லையே காணிக்கையாக பக்தர்கள் நிறையா செலுத்துகிறாங்க. இங்கே ஆடு கோழி செலுத்தும் இடம் அப்படின்னு சொல்லிட்டு உயிரினங்களையும் காணிக்கையாக செலுத்துகிறாங்க. இன்னைக்கு நம்ம சமயபுரம் மாரியம்மன் கோவிலுக்கு வந்துட்டு அம்மனை தரிசனம் செஞ்சுட்டு ஒரு முழு மன நிறைவோடு வீடு திரும்புகிறோங்க. நம்ம கோவிலில் போய் சாமியை கும்பிட்டுட்டே வெளியே வந்தாச்சு. ஆனால் இன்னும் உள்ளே போயிட்டு இருக்கிற பக்தர்களோட எண்ணிக்கையை பாருங்கள். போக போக இன்னும் கூட்டம் அதிகமாகிட்டே வந்துட்டு இருக்குதுங்க. இந்த வழியாக தான் நம்ம உள்ளே போய் சாமியை கும்பிட்டுட்டு தரிசனம் செஞ்சுட்டு இப்போ வெளியே போய்கிட்டு இருக்கிறோம். ஓகேங்க, அடுத்தது நம்மளும் இதே மாதிரி ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். நாங்களும் இப்போ வீட்டுக்கு கிளம்புறோம். Okay, bye bye, tata.
மலமேல சாமியா சிவனுக்கே பாதியா சிங்கத்தில் அம.